என்னுடைய பேர் ஏ முகமது காசிம், ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்தினுடைய மாநில செயலாளர். ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் அப்படிங்கிறது வந்து அந்த நாட்டின் மீதும் மக்கள் மீதும் மிகுந்த அக்கறை கொண்ட ஒரு அமைப்பு. ஒவ்வொரு எலெக்ஷன் காலத்திலையும் வந்து சட்டமன்றமாக இருக்கட்டும், நாடாளுமன்றமாக இருக்கட்டும், மக்களுடைய தேவை என்ன, மக்கள் மக்களுடைய பொறுப்பு என்ன, மக்களுக்கு வந்து எதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு நாடு எப்படியெல்லாம் வந்து கவனம் செலுத்தணும், ஆட்சியாளர்கள் இதெல்லாம் முன்னெடுக்கணுங்கிறது வந்து ஒரு தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணி அதை வந்து வெளியிடுறது வந்து வழமையாக வச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷனுக்காக வந்து மக்களின் தேர்தல் அறிக்கைன்னு சொல்லி ஒரு மேனிஃபெஸ்டோ நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு டீம் உட்காந்துலாம் பண்ணல. தமிழ்நாட்டில் வந்து நாற்பத்தி எட்டு கிளைகள் வந்து ஜமாத் இஸ்லாமிக்கு இருக்கிறாங்க. அந்த கிளைகளை வந்து நேரடியாக ஆய்வு செஞ்சு அதுல தொகுக்கப்பட்ட விஷயங்களை தான் அதுல வந்து நம்ம சேர்த்திருக்கிறோம். அது ஒரு பத்து தலைப்புகள் இருக்குது. சுருக்கமாக வந்து நம்ம சொல்றோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மக்கள் நல அரசுங்கிறது வந்து எல்லா மக்களுக்குமான அரசாக இருக்கணும். இப்போ சமீபத்தில் எம்என் ரேகா திட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா, மகாத்மா மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். இது வந்து மத்திய அரசு வந்து நீர்த்து போக செஞ்சிருக்கிறாங்க. அதை வந்து மாநில அரசு வந்து ஒரு மறுகட்டமைப்பு செஞ்சு ஒரு தெளிவான ஒரு வழியை வந்து ஏற்படுத்தணுங்கிறத வந்து நம்ம சொல்றோம். அதே மாதிரி நாளுக்கு நாள் வந்து மருத்துவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகுதே தவிர அவங்களுக்கான வரைமுறைய வழிகாட்டுதல வந்து ஒரு முறைமை இல்லாம இருக்குது. அதே மாதிரி கல்வியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாணவ சமுதாயம் வந்து ஒரு குடிமை பொறுப்பு இல்லாத சமூகமாக விழுந்துட்டு இருக்கிறாங்க. அது காரணம் வந்து கல்வியில வந்து சிலபஸ் முறையே வந்து சரியில்லை, அதை வந்து சரி பண்ணணுங்கிறத வந்து நம்ம ஒரு மாணவனுக்கும் சமூகத்துக்கும் என்ன பொறுப்பு இருக்குது, அதே மாதிரி ஒரு மாணவனுக்கும் அரசுக்கு என்ன பொறுப்பு இருக்குது, அதே மாதிரி ஒரு மாணவனுக்கும் குடிமக்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குங்கிறத வந்து சிலபஸ்ல வந்து கொண்டு வரங்கிறத சொல்றோம். அதே மாதிரி சிவிக் சென்ஸ், கல்வியிலேயே நல்ல பழக்க வழக்கங்களை வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி திட்டங்கள் வந்து வேணும்னு சொல்றோம். அதே மாதிரி நீதி அமைதி நல்லிணக்கம் வந்து நம்ம ரொம்ப வலியுறுத்துறோம். இன்னைக்கு கர்நாடகா வந்து பாத்தீங்கன்னா வெறுப்பு பேச்சு, வெறுப்பு இதை வந்து இதுக்கு எதிராக வந்து ஒரு சட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி சட்டம் வந்து தமிழகத்திலையும் அவசியம் வந்து ஏற்படுத்தணுங்கிறத வந்து நம்ம வலியுறுத்துறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பொருளாதார வளர்ச்சியில வந்து சமச்சீர் நிலை வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. ஒரு ஒரு சாரார் வந்து பணக்காரன் பணக்காரனாகவும் ஏழைகள் ஏழைகளாகவும் இருக்கிறாங்க. அது இல்லாம பொருளாதார வளர்ச்சியில வந்து ஒரு சமச்சீரான நிலை வந்து வேணும்னு சொல்றோம். எம்எஸ்எம்இ அந்த உள்நாட்டு உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சம வாய்ப்பு வந்து எல்லாரும் கிடைக்காம இருக்குது. Tiruppur கூட பாத்தீங்கன்னா தொழில் வந்து ரொம்ப நலிஞ்சு வர்றதுக்கு காரணம் இதெல்லாம் இது. அதனால எம்எஸ்எம்இல வந்து சந்தை வாய்ப்பை வந்து அதிகப்படுத்துங்க, ஏற்றுமதி வந்து ஊக்குவிங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வந்து வச்சிருக்கிறோம். அதே மாதிரி சுத்தம் சுகாதாரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா திடக்கழிவு மேலாண்மைங்கிறது தமிழகத்துல ஒரு தோல்வின்னே சொல்லலாம். அந்த திட்டம் அது Tiruppur ல கூட தெரியும், குப்பை எங்க ஊருன்னே தெரியாம அலமோதிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு கும்பகோணத்துல வந்து ஒரு மாடல் ஏற்படுத்தி இருக்கிறாங்க, சென்னையில ஒரு மாடல் இருக்குது. அதே மாதிரி முறையை வந்து தமிழகம் முழுவதும் ஏற்படுத்தணும்னு சொல்றோம். அதே மாதிரி நீர் மேலாண்மை வந்து நம்ம வந்து பேசுறோம். அது தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு குளங்கள் இருக்குது. அந்த குளங்களுடைய நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப வந்து அரசு கட்டடங்களாகவும் ஆக்கிரமிப்பாகவும் இருக்குது. பதினோராயிரம் குளங்கள் மட்டும்தான் வந்து இன்னைக்கு வந்து பாதுகாப்பா இருக்குது. அதனால எதெல்லாம் ஆக்கிரமிப்போ அதையெல்லாம் எடுத்து மீண்டும் அந்த குளங்கள் வந்து புனரமைப்பு செய்யறதுங்கிற கோரிக்கை வந்து வச்சிருக்கிறோம். அதே மாதிரி மது இல்லாத தமிழகம், டாஸ்மாக் வந்து திமுக அரசனுடைய கோரிக்கையா கூட இருந்துச்சு, படிப்படியா மூடுவோம்னு சொல்லி. அது ரெண்டு மூணு ஸ்டெப் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் எடுக்கல. மீண்டும் வந்து மது இல்லாத தமிழகத்தை வந்து உருவாக்கணுங்கிறதுல வந்து இருக்கிறோம். ஏன்னு கேட்டா எதிர்கால மாணவ சமுதாயம் வந்து ரொம்ப வீணா போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மூல காரணம் மதுவா இருக்குது. அதே மாதிரி கடைசியா வந்து ஊழல் இல்லாத தமிழகங்கிற ஒரு பாயிண்ட் வந்து வச்சிருக்கிறோம். இன்னைக்கு வந்து அரசு துறையில வந்து யாரும் எந்த ஒரு காரியத்தையும் வந்து இலகுவாக நடத்திட முடியாது. எல்லா இடங்களையும் வந்து அந்த ஊழல்ங்கிறது மலிஞ்சு கிடக்குது. அது வந்து அந்த லோகாயுத லோகாயுத்தை வந்து ஒரு உயிரோட்டமா வந்து நடைமுறைப்படுத்தணுங்கிற கோரிக்கை வந்து வைக்கிறோம். அதே மாதிரி வந்து எந்த கட்சிக்கு ஆதரவுங்கிறத வந்து மாநில லெவலில் ஒரு கமிட்டி போட்டிருக்கிறோம், தேர்தல் ஆய்வு கமிட்டி. அவங்க வந்து எல்லா அலையன்ஸும் வந்து இறுதியானதுக்கு அப்புறம் நம்மளுடைய நிலைப்பாட்டை வந்து தெரிவிப்போம். அது வரைக்கும் வந்து இப்போதைக்கு வந்து எந்த கட்சிக்கு ஆதரவுங்கிறத வந்து முடிவு எடுக்காம இருக்கிறோம். முழுக்க முழுக்க வந்து சமூக நீதி வந்து யாரெல்லாம் வெளிப்படையா பேசுறாங்களோ அந்த கட்சிகளை மட்டும் நம்ம ஆதரிப்போம். மதசார்பின்மைங்கிறது வந்து இந்த நாட்டினுடைய உயிர் நாடியா இருக்குது. அதை யார் வந்து உயிரோட்டமா பின்பற்றுறாங்களோ அவங்களை தான் நம்ம வந்து ஆதரிப்போம்.